Hi friends, welcome to Yashikar. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்மளோட விஜிமாவும் அபியும் சந்திச்சிருக்காங்க. ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆச்சு. என்னடா இது விஜி எப்படி ரெண்டு பேரோட மீட்டிங் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, ரீசெண்டாக நம்ம முத்தழகு சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, வைஷாலி தனிகா, அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு ஜிம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஜிம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட பிரான்ச் போல இருக்கு, ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்மளோட சின்னத்திரை நட்சத்திரங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுருக்காங்க. மோஸ்ட்டாக எல்லாருமே வந்திருக்காங்க. ரியோலாம் கூட வந்திருக்காரு. ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நடிகர், நடிகைகள், ஃபரீனா, அப்புறம் ரீசண்டாக சின்னத்திரையில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் எல்லாரையுமே வர வச்சுருக்காங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. முத்தழகு சீரியலில் அவங்களோட நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதே போல் சன் டிவியில் ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க, ஆனந்தராகம்னு சொல்லி. அந்த சீரியலில் நடிக்கிற பர்சன்ஸ்லாமும் வந்திருந்தாங்க. அவங்களோட நடிக்காத பர்சன்ஸ்லாமும் சின்னத்திரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த ஜிம் திறப்பு விழாவுக்கு அந்த லொக்கேஷனுக்கு போய் எல்லா வாழ்த்திருக்காங்க வைஷாலியையும் அவங்களோட கணவரையும். மோஸ்ட்டாக எல்லா சின்னத்திரை நட்சத்திரங்களுமே வந்திருந்தாங்க. நான் பார்த்து எடுத்ததுலேயே பாதி தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன், பாதி வந்து ஸ்பேஸ் இல்லாமல் வரலை. ரொம்பவே சூப்பராக இருக்குது அந்த சரௌண்டிங்ஸ் ஜிம் எல்லாமே. வாழ்த்துக்கள் வைஷாலி, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும்.